ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட்ல நான் எம்மாத்திரம்னு சொன்னார், சரிங்களா? இப்ப ரெண்டாவது என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். பதினா பதிமூணு பதினாலு வாசிங்க.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் அவருடைய நாமம் என்ன என்று கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் என்று கேட்கிறார். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இருக்கிறவராகவே
அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று
இருக்கிறேன்.
இருக்கிறேன். இருக்கிற என்பவர் என்னை உங்களிடத்து அனுப்பினார் என்று போய் சொல்லுங்கிறார்.
ம் பார்த்து.
கரெக்டுங்களா?
இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி,
அப்ப வழி நடத்தும் ஒரு தலைவனுக்கு மிக மிக அவசியமான ஒரு பண்பு உண்டு என்றால் முதலாவது அது தாழ்மை. இரண்டாவதாக அந்த தாழ்மையினாலே அவன் தேவனை அறிந்தவனாக இருக்க வேண்டும். தேவன் வெளிப்படுத்தின பிரகாரமாக அறிந்தவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவன் தான் தேவனை அறிவித்து தேவனுடைய வழிகளிலே ஜனங்களை வழி நடத்த முடியும். கரெக்டுங்களா?
ஆமென்.
தேவனை அறிந்து கொள்ளாமல் தன்னுடைய குடும்பத்தை தேவனிடத்தில் எப்படி சேர்க்க முடியும்? தன்னுடைய குடும்பத்தை தேவனிடத்தில் சேர்க்காமல் சபையை எப்படி தேவனிடத்தில் வழி நடத்த முடியும்? அப்ப ஒவ்வொரு தலைவனுக்கும் தந்தைக்கும் கணவருக்கும் மிக மிக அவசியமான ஒன்று தாழ்மையினாலே தேவனை அறிந்து அவரை அறிவிக்கிறவனாக இருக்கணும். மோசேட்ட அந்த தகுதி இருந்துச்சு. தேவனை குறித்து தேவனிடத்திலே கேட்கும்போது தேவன் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறாரா இல்லையா? நீங்கள் அறியாமல் இருக்கும்போது நீங்க ஆண்டவரிடத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாரா இல்லையா? நீங்க மனிதர்களை நம்பி மனிதர்களிடம் கற்றுக்கொள்ள முயற்சி செய்தால் மனிதர்கள் தவறான விதத்திலே ஒருவேளை உங்களுக்கு அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனாலதான் எழுத்து வடிவிலே தேவன் தம்மை குறித்து வெளிப்படுத்தி உறுதி செய்து விட்டார். இந்த வார்த்தைகளின் அடிப்படையில் நீங்கள் அவரை அறிந்து கொள்ள முடியும். மனிதர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு அவர்களுடைய எண்ணங்களிலும் அவர்களுடைய மனதிலும் தோன்றின காரியங்களின் அடிப்படையில நீங்கள் தேவனை அறியாமல் தேவன் வெளிப்படுத்தின சத்தியத்தின்படியில நீங்கள் அவரை அறிந்திருக்க வேண்டும். அது வழி நடத்துவதற்கு உங்களை தகுதிப்படுத்தும். மோசேயை தகுதிப்படுத்துச்சு. ரெண்டாவது கேள்விக்கு ஆண்டவர் பதில் சொல்லிட்டாரா? இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று போய் சொல்லுன்னு சொல்லிட்டாரா? இப்ப மூன்றாவது கேள்வியை நம்ம கவனிப்போம். ஆஹ் இப்ப மூ மூணாவதா என்ன சொல்றாரு பாருங்க. நான்காவது அதிகாரம் முதலாம் வசனம் பாருங்க. யாத்திராகமம் நான்காவது.
அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள்.
ஆ ஆ அவர்கள் என்னை நம்பார்கள். இப்ப என்ன சொல்றாரு ஆண்டவரு? முதல்ல நான் உன்னை அனுப்புவேன்னாரு. ரெண்டாவதாக நான் உன் கூட இருக்கிறேன்னாரு. என்னுடைய நாமம் என்னங்கிறது அறிவிச்சிட்டாரு. இப்ப என்ன சொல்றாரு மோசே? சொல்றாரு, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு நான் போய் அப்படி சொன்னாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, செவி கொடுக்க மாட்டாங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போது, கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்று சொல்லும் போது ஆண்டவர் இரண்டு அற்புதங்களை கொடுக்கிறாரு.
ஏத்துக்க மாட்டேன்.
என்ன சொல்றாரு?
கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார்.
ஆ, ஒரு கோலை அது போட்டா என்னவா மாறும்?
பாம்பா.
பாம்பாக மாறும். அதே மாதிரி கையை மடியில வச்சா என்ன ஆகும்?
குஷ்டமாக வரும்,
குஷ்டமாக மாறும். ரெண்டு அற்புதங்களை அடையாளங்களை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் ஒருவேளை இதையும் அவங்க நம்பலிட்டா நீ என்ன பண்ண, நதியில் இருக்கிற தண்ணீரை மொண்டு தரையில ஊற்றினால் அந்த தண்ணீர் என்னவாக மாறும்?
ரத்தமா மாறும்.
ரத்தமாக மாறும்னு சொல்றார். நீங்கள் தாழ்மையோடு தேவனை அறிந்து அவரை அறிவிக்க போகும்போது தேவன் உங்களுக்கு வரங்களை கொடுத்து அனுப்புறாருங்க.
ஆமென்.
ஒருவேளை நீங்க பேச தெரியாதவரா இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு படிக்க தெரியாதவரா இருக்கலாம், படிப்பறிவு அற்றவரா இருக்கலாம், வசதி இல்லாதவரா இருக்கலாம். இந்த சூழ்நிலைகளினால தேவனுடைய ஊழியம் நிக்காது. தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரங்களை கொடுத்து உங்களுடைய ஊழியத்திலே உங்களை பயன்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். எவ்வளவு பேருக்கு இங்க அந்த மாதிரி வரங்கள் இருக்கு? வரங்களை சபை அறிந்து அவர்களை ஊக்கப்படுத்தணும். சபையினுடைய பக்தி விருத்திக்காகவும் தனிப்பட்ட ஒரு நபருடைய பக்தி விருத்திக்காகவும் தேவன் அந்த வரங்களை தருகிறார். எந்த வரங்களை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை ஒழுங்கும் கிரமமாக செய்யும் போது அது அவனுக்கும் பிரயோஜனமா இருக்கும், மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இப்ப ஆண்டவர் கொடுக்கிற அந்த வரங்கள்ல காரிய சித்தி உடையவர்களாக நீங்க இருங்கன்னு சொன்ன உங்களை வாழ்த்துறேன்.
ஆமென்.
தேவனுக்காக காத்திருந்து, தேவனுடைய உதவிக்காக காத்திருந்து, தேவனுடைய சித்தத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு நீங்க நடக்கிறவங்களாக இருங்க. யோசேப்பு நடந்தாரா இல்லையா?
நடந்தார்.
அடிமையாக இருந்து அவர் உயர்ந்தார், அதிகாரத்துல உயர்ந்தாரா இல்லையா?
ஆமென்.
காரிய சித்தி இல்லாதனால அதிகாரத்திலிருந்து ஒருத்தர் கீழே விழுந்தாரா இல்லையா? இப்ப நம்ம யார்கிட்ட கத்துக்கொள்ளணும்? காரிய சித்தி உடையவனாக இருப்பதற்கு தேவனிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
தேவனிடத்தில்.
யோசேப்பு போன்ற முன்னோர்கள் நமக்கு நற்சாட்சி பெற்ற முன்னோர்களாக சாட்சிகளாக இருக்கிறாங்க. அப்ப நம்மளால அந்த விஷயத்தை செய்ய முடியுமா முடியாதா?
முடியும்.
குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்னு நமக்கு தெரியுங்க, பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறதுன்னு நமக்கு தெரியும், வேலை செய்யற ஸ்தலங்கள்ல எப்படி செயல்படணும்னு தெரியும், எதை முதல் செய்ய வேண்டும், எதை இறுதியை செய்ய வேண்டும், தேவன் எதை விரும்புகிறார், தேவனுடைய சித்தம் எது என்பதை அறிந்து உன்னால் செய்ய முடியும். முடியுமா முடியாதா? அப்படி செய்வதற்கு அந்த வரங்கள் வேண்டும் என்றும் கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நம்மளோடு கூட இருக்க வேண்டும் என்றும் அவரை சார்ந்து நீங்கள் செய்வதற்கு உங்களை தாழ்த்தும் போது அந்த வரங்களினாலே அவருடைய ஊழியத்தை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியுங்க. ஓகே, இப்ப நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். இப்ப மோசேக்கு கேள்வி இன்னும் முடியல. நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம்ல என்ன சொல்லும்?
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியனோடே பேசினதற்கு பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நான் திக்கு வாயும் ஆ.
மந்த நாவும்.
மந்த நாவும் என்றார்.
எகிப்துல இருக்கும்போது அவருக்கு தோணல, ஆனா மீதியான் வந்தோடனே அவருக்கு தெரிஞ்சிச்சு, என்னது, என்னால பேச முடியாது, என்னால மந்த நாவுடையவனா இருக்கிற, என்னால கரெக்டா உச்சரிக்க முடியாது. அப்ப ஒரு தாழ்மை உடையவனாக அவர் இருப்பதையும், தேவனை அறிந்து தேவனை அறிவிக்கிறவராக அவர் இருப்பதையும், வழி நடத்துவதற்கு தேவனை சார்ந்து இருப்பதையும் இந்த நாற்பது ஆண்டு காலத்திலே அவர் பக்குவப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதா இல்லையா?
ஆமென்.
வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனா இருந்த ஒருவன் இப்ப என்ன சொல்றான்? திக்குவாயும் மந்த நாவு உள்ளவனா இருக்கிறேன்னு சொல்றான்.
மந்தனா
தேவன் சொல்கிறார் அவனிடம், நீ போ, நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு
போதிப்பேன் என்றார்.
போதிப்பேன்.
நீங்கள் தேவனிடத்தில் தாழ்த்தி தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு தேவனை அறிவிக்கும் போது உங்களோட வார்த்தை உங்களிடமிருந்து வெளிப்படும் போது அது தேவனுடைய வார்த்தையா வெளிப்படுங்க.
ஆமென்.
உங்களிடமிருந்து பேசுகிறவர் தேவனா இருப்பாரு.
ஆமென்.
தம்மை குறித்து தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு அறிவிப்பாரு. நீங்கள் அவருக்கு அறிவிப்பதை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த வரங்களை தேவன் உங்களுக்கு இன்ன வர தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார்.
ஆமென்.
நீங்கள் கேட்கிற வரங்கள் கிடைக்காம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் கொடுக்கிற வரங்கள் அவருடைய ஊழியத்துக்கு எது தேவைங்கிறத அறிந்து கொடுப்பாரு, சரியானதை கொடுப்பாரு.
ஆமென்.
எனக்கு அது புரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் சரியான வரங்களை கொடுத்து சரியான விதத்திலே அவருடைய ஊழியத்துக்கு உங்களை பயன்படுத்தக்கூடியவராக இருப்பார். இப்ப பழைய ஏற்பாட்டுக்கு புதிய ஏற்பாட்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியுதா? மோசேயை பயன்படுத்தினதுக்கோ இப்ப நமக்கு இருக்கிறது வித்தியாசம் பார்க்கும்போது
இல்ல, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
புரியுதுங்களா? அப்ப ஒரு உண்மையான தலைவனாக, ஒரு உண்மையான மீட்பனாக நீங்கள் செயல்படுவதற்கு பழைய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்டிருந்த விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்ற முன்னோர்கள் நமக்கு முன்னடையாளமாக இருக்கிறாங்க.
ஆமென்.
அவங்க அவர்களுடைய வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்களும் உங்களுடைய ஊழியத்தை நிறைவேற்ற முடியும். இன்றைக்கு நீங்க சிறப்பானதை செஞ்சிருக்கீங்களா? இன்றைக்கு நீங்க எடுத்த தீர்மானம் சரியானதாக இருக்கா? நீங்கள் இன்றைக்கு பேசின வார்த்தைகளுக்கு சரியானதாக இருக்கா? நீங்க இன்றைக்கு சிந்தித்த சிந்தனை ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கா? நாளைய தினத்தை குறித்து நாங்க கவலைப்படாதீங்க. நாளைய தினம் நாளை குறித்ததுக்கு அது கவலைப்படும். இன்றைக்கு நீங்க சிறப்பானதை செய்ய முடியுதா? ஆண்டவர் உங்களை பார்த்து நான் உங்கள் மூலமாக பேசியிருக்கேன்னு ஆண்டவர் சொல்லுவாராங்க. நீங்கள் பேசின வார்த்தை உங்களுடைய வார்த்தைகளாக வெளிப்படுகிறதா, இல்ல ஆண்டவருடைய வார்த்தைகளாக வெளிப்படுதா? ஆண்டவரை அறிந்து அவரிடம் கற்றுக்கொண்டு அவரிடம் தாழ்ந்து அமர்ந்திருந்து அவர் உதவிக்காக காத்திருந்து அவருடைய வரங்களினாலே நீங்க பேசுறீங்களா? அப்படி பேசுனீங்கன்னா ரிசல்ட் ஆண்டவர் விரும்புகிற பிரகாரமா வரும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நீங்க உங்க சுய முயற்சியில செஞ்சீங்கன்னா ரிசல்ட் ஒருவேளை உலக பிரகாரமா தவறானதா போயிடும். சரியான ரிசல்ட் வருவதற்கு சரியான ஆண்டவருடைய உங்களை ஒப்பு கொடுங்க.
ஓகே, இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா யாத்திராகமம் நான்கு அதிகாரம் பதிமூணாம் வசனம் பாருங்களேன்.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான்.
ஆ ஆ இப்ப கடைசியா என்ன சொல்லிட்டாரு மோசே? இவ்வளவு தூரம் ஆண்டவர் பேசிட்டு வந்தார்.
என்னால முடியாதப்பா,
ஆக்சுவலி யாரை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு ஆண்டவர்?
ஆண்டவரை கண்டு
இவர் தான் போய் ஆண்டவரை கன்வின்ஸ் பண்ண. ஆனா ஆண்டவர் மோசேயை கன்வின்ஸ் பண்றாரு. எப்பா நீ தான் யாரு, ஒரு த உன்னை யாரு வே தலைவனாக மீட்பனாக அதிகாரியாக ஏற்படுத்தினது யாருன்னு கேட்டாங்களோ அவங்களுக்கு போய் சத்தியத்தை சொல்லி சத்தியம் உள்ளவரை சொல்லி சத்தியத்தினாலே நீங்கள் விடுதலை பெறுவதற்கு தேவன் என்னை அனுப்பினார் என்பதை சொல்ல வேண்டியது உன் கே வேலை. நீ போய் செய்ய, நான் உன் கூட இருக்கிறேன், என் நாம இதுதான், நான் உன் கூட இருந்து பேசுறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் மோசே என்ன சொல்றாரு? ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என் தலையில தூக்கி போடுறீங்க, வேற யாராவது தலையில போடுங்க, உங்க உங்க அனு அனுப்ப சித்தமா இருக்கிற வேற யாராகிலும் அனுப்பும்னு சொல்றாரு.
நீ அனுப்ப சித்தமா இருக்கிற யாரையாகிலும் போடுங்க.
இப்ப ஆண்டவருக்கு கோபம் வருமா வராதா? ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி, லேவியனாகிய லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா?
ஆ ஆ
அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன்.
ஆ
அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான்.
ஆ
உன்னை காணும் போது அவன் இருதயம் மகிழும்.
ஓகே, அவனுடைய சகோதரனாகிய ஆரான் ஆரோன் மூலமாக தேவன் ஜனங்களோட பேசுவேன்னு சொல்லி அவருடைய கோபத்துல மோசேக்கு பதில் கொடுக்கறத பார்க்கிறோம். அவ்விதமாக நடக்கிறதை அதே அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து வாசிங்களேன், முப்பத்தொன்னு வரைக்கும், இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தொன்னு வரைக்கும்.
அப்பொழுது மோசே தன்னை அனுப்பின கர்த்தருடைய சகல வார்த்தைகளையும் அவர் தனக்கு கட்டளையிட்ட சகல அடையாளங்களையும் ஆரோனுக்கு தெரிவித்தான்.
ஆ மோசே சொன்ன மோசேயிடம் தேவன் சொன்னபடியே மோசே இப்ப ஆரோனை பயன்படுத்தும் விதமாக முதல்ல மோசே யாரை கன்வின்ஸ் பண்ணணும்?
மோசேயும் ஆரோனும்
ஆரோனை கன்வின்ஸ் பண்ணணும். ஆரோனுக்கு செய்தி வந்துருச்சு. ஓகே.
மோசேயும் ஆரோனும் போய் இஸ்ரவேல் புத்திரரில் மூப்பர் எல்லாரையும் கூட வர கூடி வர செய்தார்கள்.
ஆ இப்ப மோசேயும் ஆரோனும் யாரை இப்ப அவங்க யாரை கன்வின்ஸ் பண்ணணும்?
ஜனங்களுடைய மூப்பர்கள்.
ஜனங்களை ஜனங்களிடம் பேசுவதற்கு முன்பாக ஜனங்களுடைய மூப்பர்களை கன்வின்ஸ் பண்ணணும். ஆ அடுத்து
கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களையும் செய்தான்.
ஆ ஆ ஆ ஆ
ஜனங்கள் விசுவாசித்தார்கள்.
ஆ
கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள்.
ஆ ஆ ஆ இப்ப மோசே இளவரசனாக எகிப்தில இருந்தபோது தன்னுடைய அதிகாரம் வல்லமையினாலே அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீட்பை உண்டாக்கலாம் என்று முயற்சி செய்த போது அவன் தோத்தான். ஜனங்கள் அவனை விசுவாசிக்கல, உன்னை எனக்கு அதிகாரியாகவும் மீட்பனாக ஏற்படுத்தி யாருன்னு கேட்டாங்க. அதே மோசே நாற்பது ஆண்டுகள் மீதியான் தேசத்திலே பரதேசியாக ஆடு மேய்ப்பவனாக இருந்து தேவனுடைய வார்த்தைகளினாலே பலப்பட்டு இப்ப ஆரோனிடம் தெரிவித்து மூப்பர்களிடம் தெரிவித்து இப்பொழுது ஜனங்களிடம் பேசும்போது ஜனங்கள் என்ன பண்றாங்க?
தலை குனிந்து.
இல்ல, ஜனங்கள் முதல்ல முதல்ல விசுவாசம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க ஜனங்கள்?
இஸ்ரவேல் சந்தித்தார் என்றும் அவர் படும் உபத்திரவத்தை கண்ணோக்கி பார்த்தார் என்று தலை குனிந்து தொழுது கொண்டார்.
ஆ, படம் உபத்திரத்திலே கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்ட பொழுது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள். ஜனங்கள் விசுவாசித்து தேவனை தலை குனிந்து தொழுது கொள்வதற்கு தேவனால் நீங்க அனுப்பப்பட்டிருக்கணுங்க.
ஆமென்.
தேவனால் அனுப்பப்பட்டு தேவனுடைய அதிகாரமும் வல்லமையும்னாலே ஜனங்களிடத்தில் பேசும்போது ஜனங்கள் விசுவாசித்தால் அவர்கள் தேவனை தலை குனிந்து வணங்குகிறவர்களாக இருப்பாங்க.
ஆமென்.
கரெக்டுங்களா? இப்ப ஏன் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படுறது இல்ல? சபையில கூட்டம் இருக்கு, ஜனத்தொகை பெருசா இருக்கு, கட்டடம் பெருசா இருக்கு, வருமானம் பெருசா இருக்கு, ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா? விசுவாசித்து தேவனை தலை குனிந்து பணி பணிந்து கொண்டிருக்கிறாங்களா?
விசுவாசம் இல்லை.
தேவன் அவர்களை பாவத்திலிருந்து விடுதலை செய்திருக்கிறார் என்ற அந்த மனம் திரும்புதலை பெற்றவங்களாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? குறைவுதான், சொற்பமான பேர் தான். கரெக்டுங்களா? அப்ப ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை? தேவன் அனுப்பாமல், தேவனை அறிந்து கொள்ளாமல், தேவனுடைய வரங்கள் இல்லாமல், தேவனிடம் தன்னை தாழ்த்தாமல், கீழ்ப்படியாமல் அவரை அறிவிக்கிறதுனால ஜனங்கள் விசுவாசிக்கல, தலை குனிந்து கீழ்ப்படியல.
ஆமென்.
அதனாலதான் போதகர் ஆகாது இருப்பீர்களாக. போதகரானால் உங்களுக்கு அதிக ஆக்கினை உண்டு. நீங்கள் போதகராக அவரை அறிவிப்பதற்கு தகுதி பெற்று அறிவிக்கும் போது ஆண்டவருடைய வார்த்தையினாலே ஆண்டவரிடம் இருந்து கற்றுக்கொண்டு உங்களுடைய தாழ்மை கீழ்ப்படுதலினாலே அவரை அறிவிக்கணும். நீங்கள் உங்க சொந்த முயற்சியில போராடிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போராடிட்டு தான் இருப்பீங்க. ஆனா ஆண்டவர் உங்களோட கூட இருந்து அவரை அறிவிக்கிறவர்களாக இருக்கும்போது சொன்ன உடனே கேட்டாங்களா இல்லையா?
ம்.
எவ்வளவு நாள் ப்ராசஸ் நினைக்கிறீங்க?
உடனே ஆமாங்க.
செய்தி வந்து சொன்னார், அவ்வளவுதான். செய்தினால அவங்களுக்கு இருதயத்துல உணர்வு உண்டானது. உணர்வடைந்து கீழ்ப்படிந்தார்கள், விசுவாசித்தார்கள், தங்களை முழுமையாக தலை தலை குனிந்து தொழுது கொண்டார்கள் பார்க்கிறோம்.
தேவனுக்கு.
முழுமையாக அர்ப்பணிச்சிருக்கிறாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தாங்க தேவன் அவர்கள் படும் உபத்திரவத்திலிருந்து மீட்டு கொண்டாரு.
ஆமென்.
நீங்கள் உங்களை விசுவாசிக்காம, நீங்க உங்களை தாழ்த்தாம ஆண்டவர் விடுதலை செய்யணும்னா எதுல இருந்து விடுதலை செய்வாரு? ஆண்டவரை எகிப்துல அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டாரு. இப்ப உலகத்துல பாவத்துல இருக்கிறவங்களை மீட்பதற்கு விசுவாசமும் கீழ்ப்படிதலும் அவசியம். நீங்களுடைய மனத்தாழ்மையினால சத்தியத்தை கீழ்ப்படியும் போது தான் உங்களுக்கு விடுதலை உண்டாகும். அந்த விடுதலை மெய்யான தேவனால உண்டான விடுதலையாக இருக்கணும். அப்ப அந்த மெய்யான தேவனால விடுதலை உண்டாவதற்கு அந்த மெய்யான தேவனை குறித்து அறிவிக்கிற சத்தியத்தின்படி அவரை அறிவிக்கணுங்க. அப்பதான் ஒருத்தங்க விசுவாசித்து ரட்சிப்புக்குள்ளாக வர முடியும். அப்ப தேவன் ஒருவனை ஊழியத்துக்கு அழைக்கிறார். அந்த தேவன் அவனை தகுதிப்படுத்துகிறார். அந்த தேவன் அந்த தகுதிப்படுத்தினவனிடம் தம்மை வெளிப்படுத்துகிறார். அவனுக்கு வரங்களை தந்து அவனோடு கூட இருந்து அவன் பேச வேண்டியதை அவனுக்கு போதித்து அவன் செய்ய வேண்டியதை அவனுக்கு உணர்த்தி அவனோட கூட இணைந்து ஆண்டவர் அவருடைய ஊழியத்தை செய்யறாருங்க.
ஆமென்.
அப்ப உங்களோட ஊழியம் யாரோட இணைந்ததாக இருக்கு?
அப்ப உங்களுடைய பார்ட்னர் யாரு? ஆண்டவருடைய ஊழியத்தை பூமியில செய்வதற்கு ஆண்டவருக்கு பார்ட்னரா நீங்க இருக்கீங்க. அப்ப உங்களுடைய தலைவர் யாரு? எஜமானர் யாரு? ஆண்டவராக இருக்கிறார். ஆண்டவரோடு இணைந்து ஊழியம் செய்யும் போது தாங்க ஜனங்கள் விசுவாசிப்பாங்க, அவரை தொழுது கொள்வாங்க. ஆண்டவரோடு இணையாம நீங்க உங்க சொந்த முயற்சியிலையும் உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் நீங்க வேலை செய்கிறது, அந்த ஆஸ்திகளை தக்க வைப்பதற்காக நீங்க யோசித்து அந்தஸ்துகளை தக்க வைப்பதற்காக யோசித்து வேலை செஞ்சீங்கன்னா ஜனங்கள் விசுவாசத்திலையும் வர மாட்டாங்க, அவங்க தேவனை பணிந்து தொழுது கொள்ளவும் மாட்டாங்க, அவங்களுக்கு விடுதலையும் கிடைக்காது. உண்மையான விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? மெய்யான தேவனிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
ஆமென்.
உண்மையான மெய்ய விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? தேவன் முன்பாக உங்களை தாழ்த்துங்கள். அப்பொழுது மெய்யான விடுதலையை சத்தியத்தினாலே பெற்றுக்கொள்வீர்கள். சரி, மோசேட்டிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்?
தாழ்மை.
ஆ யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். நீங்கள் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார், அவர் உங்களை சோதித்த பின் நீங்கள் பொன்னாக விளங்குவீர்கள்.
விளங்கு.
நீங்கள் பொன்னாக விளங்குவதற்கு சில சோதனைகளை தேவன் உங்களுக்கு அனுமதிக்கிறாருங்க. அந்த சோதனைகளுக்குள்ள போகும்போது ஆண்டவர் விட்டு போயிடாதீங்க, ஆண்டவருடைய விசுவாசத்தை விட்டு போயிடாதீங்க. எதனால ஆண்டவர் உங்களை அந்த சோதனைகளுக்குள்ள அனுமதிக்கிறாரு?
பொன்னாக விளங்குவதற்கு.
உலகத்திலே ஈடு இணையற்ற விலை மதிப்பற்ற ஒரு பொன்னாக உருவாக்குவதற்காக அந்த சோதனைகளுக்குள்ள அங்க அனுமதிக்கிறார். அந்த சோதனைக்குள்ள அனுமதிக்கும் போது தேவன் உங்களோட கூட இல்லைன்னு நினைக்காதீங்க. தேவன் எப்பொழுதும் உங்களோட கூட இருக்கிற தேவனா இருக்கிறாருங்க.
ஆமென். அல்லேலூயா.
சிறைச்சாலைக்குள்ள இருக்கும் போது யோசேப்பு கூட தேவன் இருந்தாரா இல்லையா?
இருந்தார்.
பரதேசியா ஆடு மேய்ப்பவனாக சஞ்சரித்து நாற்பது ஆண்டு காலம் மீதியான்ல இருக்கும்போது மோசே கூட தேவன் இருந்திருக்க மாட்டாரா? தரிசனமானது நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறம். ஆனா தேவன் அவனோட கூட இருந்தாரு. அவன் விசுவாசத்தில் நிலைத்திருந்தான். அவன் அவன் அதிகாரியாக மீட்பனாக உன்னை ஏற்படுத்தினவன் யார் என்று கேட்டார்களோ அந்த ஜனங்களை மீட்பதற்காக அவன் தலைவனாக மீட்பனாக தேவனால் ஏற்படுத்தப்பட்டு போய் அந்த வேலையை செஞ்சாங்க. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும்
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு
ஆ ஆ அதை பார்க்கிலும் விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம். அப்ப எதை காட்டிலும் விலையேற பெற்றது உங்களுடைய விசுவாசம்?
பொன்னை காட்டிலும்.
உலகத்திலே எது விலை மதிப்பற்றதோ அதை காட்டிலும் உங்களுடைய விசுவாசம் விலை மதிப்பற்றதுங்க.
ஆமென்.
நீங்கள் அதை விட்டுட்டு விசுவாசத்தில் நிலைத்திருக்காம, விசுவாசத்துல தேவனோட கூட நடக்காம, உலகத்தை பார்த்து உலகத்தில் நடக்கிறவர்களா இருக்காதீங்க.
உங்களுடைய வழிகளை தேவன் அறிந்திருக்கிறார். உங்களுடைய பொன்னாக உருவாக்குகிறவர் தேவன். விலை மதிப்பற்ற அந்த விசுவாசத்தை உங்களுக்கு தந்தது தேவனுங்க. தேவனிடத்திலிருந்து அந்த விசுவாசத்தை பெற்றிருந்தால் தேவனோட கூட நீங்கள் நிலைத்திருந்து தேவனோட கூட நடக்கிறவர்களாக இருப்பீங்க. மோசே இதுக்கு அடுத்து வருகிற நாற்பது ஆண்டுகளை குறித்து நம்ம அடுத்த யாத்திராகமத்துல பார்க்க போறோம். நாற்பது ஆண்டு காலம் தேவனோட கூட நடந்தாருங்க. தேவன் அவனோட கூட நடந்தார். தேவனும் மோசேயும் இணைந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினாங்க. கரெக்டுங்களா? உங்களுடைய ஊழியம் எவ்வளவு நாள்னு எனக்கு தெரியாது, உங்களுடைய ஆயுசு நாட்கள் எவ்வளவு நாள்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு உண்மையா ஊழியம் செஞ்சிருக்கீங்களா? உங்க மனைவியை நேசிக்கிறீங்களா? உங்களுடைய கணவனை நேசிக்கிறீங்களா? உங்களுடைய பிள்ளைகளை நேசிக்கிறீங்களா? உங்களுடைய பெற்றோர்களை நேசிக்கிறீங்களா? நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்களோ என்ன செய்றீங்களோ உங்களுடைய மனசாட்சிக்கு ஆண்டவருக்கும் தெரியுங்க. ஆண்டவர் முன்னாடி எல்லாமே வெளியரங்கமா இருக்கு, எதையுமே மறைக்க முடியாது.
ஆமென்.
அப்ப ஆண்டவர் உங்களுடைய பொன்னாக உங்களை உருவாக்கி என்ன பண்றாரு? விலையேற பெற்ற விசுவாசத்தினாலே விசுவாசம் உங்களுக்கு சோதிக்கப்படும் போது, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது காணப்படும்.
அந்த விசுவாசம், உங்களுடைய விசுவாசம் சோதனை கொடு சோதனைக்கு உட்படுத்தப்படும் போது அது இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிற நாளுக்கு உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக்குவதற்காக அது செய்யப்படுகிறது. நீங்கள் பொன்னாக விளங்குவதற்காக செய்யப்படுதுங்க. அதனால விசுவாசத்துல சோர்ந்து போயிடாதீங்க. தேவனோடு இணைந்து தேவனோடு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை வழி நடத்தும் போது நீங்கள் தேவன் விரும்புகிற பிரகாரமாக சபையை வழிநடத்துகிற தலைவர்களாக உருவாக முடியும். மோசேவை அவ்வளோ பெரிய ஜனக்கூட்டத்தை வழி நடத்துவதற்கு தேவன் தகுதிப்படுத்தினார். அவனை பொண்ணா உருவாக்குனாரா இல்லையா? அதுக்கப்புறம் அவனுடைய வழி நடத்துதல் பாருங்க எவ்வளோ சிறப்பாக இருந்துச்சுன்னு வருகிற நாட்களை நம்ம பார்க்க போகிறோம். கரெக்டுங்களா? அதே போல நீங்கள் பெரிய ஜனக்கூட்டத்தெல்லாம் நடத்த வேணாம். உங்க கணவன் ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா மனைவியை வழி நடத்துங்க. மனைவி ரட்சிக்கப்பட்டிருந்தா கணவனை வழி நடத்துங்க. கணவனும் மனைவியும் ரட்சிக்கப்பட்டிருந்தா பிள்ளைகளை வழி நடத்துங்க.
பிள்ளைகள்.
பிள்ளைகளை ரட்சிக்கப்பட்டிருந்தா பெற்றோர்களை வழி நடத்துங்க. இது போதுங்கிறார். ஒருவேளை கர்த்தர் அனுமதிச்சாருன்னா ஒரு ஜனக்கூட்டத்தை வழி நடத்துங்க. முதல்ல உங்க ஊழியத்தை உங்க குடும்பத்துல ஆரம்பிங்க. உங்களுக்கு மைக்கு வேண்டாங்க, உங்களுக்கு பில்டிங் வேணாங்க, உங்களுக்கு சொத்து வேணாங்க. ஆண்டவரும் அவருடைய வார்த்தை போதுங்க.
ஆமென்.
உலகத்திலே விலை மதிப்பற்ற விசுவாசம் உங்களுக்கு கூட இருக்குங்க.
ஹல்லேலூயா.
அந்த ஐஸ்வர்யம் போதும், அந்த ஆசீர்வாதம் போதும். அந்த ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு குடும்பத்தை உங்களை வழி நடத்த முடியுங்க. தேவனிடத்தில் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் சேர்ப்பதற்கு உங்களை அனைவரையும் கிறிஸ்துவுக்களாக வாழ்த்துகிறேன்.
ஆமென்.
கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. யாரும் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்க்கலாம். வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிற எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த மதிய நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, மோசேயின் மூலமாக அநேக காரியங்களை சத்தியங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, அவனைப் போல நாங்கள் தாழ்மையுள்ளவர்களாக ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் கற்றுக்கொள்கிறவர்களாக ஆண்டவரே நாங்கள் வரங்களை பெற்று உம்மை அறிவிக்கிறவர்களாக ஆண்டவரே நாங்கள் இருப்பதற்கு தேவன் உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மூலம் வெளிப்படும் வார்த்தைகள் ஆண்டவரே நீங்கள் போதித்த வார்த்தைகளாக இருக்கவும் ஆண்டவரே எங்களுடைய போதனைகளை கேட்பவர்கள் விசுவாசித்து ஆண்டவரே த பணிந்து அஹ், உம் முன்பாக தலை குனிந்து தாழ்த்துகிறவர்களாக இருக்கவும் தேவன் எங்களை எடுத்து பயன்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம். இதை கேட்ட சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். சத்தியத்திலே நடந்து சத்தியத்தில் அறிவிக்கிற பிள்ளைகளாக இவர்களை ஒவ்வொருவரையும் உருவாக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்துவின் அன்பு இவர்களுக்குள் பூரணமாக இருந்து ஆண்டவரே விலையேறப்பெற்ற அந்த விசுவாசத்தினாலே அவர்கள் சோதிக்கப்படும் போது அந்த விசுவாசத்தும் ஆண்டவர் கிறிஸ்துவுக்கு நேராக வழி நடத்துவதற்கு உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து வழிநடத்த வேண்டுமா சர்வவல்லமையுள்ள இந்த கிருபையில இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.